الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. ونبي سعيد رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم: الأرض كله مسجد إلا المقبرة والحمام. رواه الترمذي وله علة. وعن ابن عمر رضي الله عنهما: نهى النبي صلى الله عليه وسلم أن يصلى في سبعة مواطن: المزبلة والمجزرة والمقبرة وقارعة الطريق والحمام ومعاطن الإبل وفوق ظهر البيت بيت الله. رواه الترمذي وضعفه. ونبي مرثد الغنوي رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: لا تصلوا إلى القبور ولا تجلسوا عليها. رواه مسلم. அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒட்டுமொத்த பூமியும் மஸ்ஜிதாக தொழுகையுடைய இடமாக ஆக்கப்பட்டது, கபர் அடக்கஸ்தலம் மற்றும் குளிப்பறையை தவிர. இந்த ஹதீஸ் திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. மற்றும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு பூமியில் ஏழு இடத்தில் தொழுகையை நிறைவேற்றுவதை தடை செய்துள்ளார் தடை செய்துள்ளார்கள். குப்பை கிடங்கு, பிராணிகளை அறுக்கும் இடம், அடக்கத்தலம், பொதுவழி, குளியற குளியலறை, ஒட்டகத்தை கட்டுமிடம் மற்றும் காபத்துல்லாவுடைய மேல் கூரையில். இந்த ஹதீஸ் திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ஹதீஸ் பலவீனமான ஒரு ஹதீஸாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய இன்ஷா அல்லாஹ் தெரிவிக்கிறது. கண்ணியத்துக்குரிய முஸ்லிம்களே, நாம தொடர்ச்சியாக தொழுகையுடைய நிபந்தனைகளை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த தொழுகையுடைய நிபந்தனைகள் பார்க்கும் பொழுது இன்று நாம் பார்த்த மூன்று ஹதீஸ்களில் முதல் ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒட்டுமொத்த பூமியும் மஸ்ஜிதாக ஆக்கப்பட்டது. ஏனென்றால் நாம் முன்கூட்டியே தயமும் என்று சொல்லக்கூடிய பாடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுக்கப்பட்ட ஐந்து சிறப்புகளை பற்றி நாம் பார்த்தோம். அதில் ஒன்று ஜுஇலத்தில் மஸ்ஜிது ஜுஇலத்தில் மஸ்ஜிது ஜுஇலத் லியல் மஸ்ஜிது தஹூரும் என்று நபிகள் நாயகம் ஜுஇலத் லியல் அர்து மஸ்ஜிதன் வ தஹூரா, எனக்கு இந்த பூமி மஸ்ஜிதாகவும் தொழக்கூடிய இடமாகவும் மற்றும் சுத்தத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாகவும் ஒரு விஷயமாகவும் அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் என்று பார்த்தோம். அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு கூறினார்கள், ஒட்டுமொத்தமாக பூமி என்பது மஸ்ஜிதாக ஆக்கப்பட்டது, எங்கு வேணும் என்றால் நாம் தொழுது கொள்ளலாம், இரண்டு இடத்தை தவிர. ஒன்று இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டது அல் மக்பரா, அடக்கத்தலம், எங்கு நாம் அடக்கம் செய்கின்றோமோ கபரஸ்தான். இரண்டாவது குளியலறை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதை தவிர இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் ஏழு இடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நிறைவேற்றுவதில் இருந்து தடுத்துள்ளார்கள். அதையும் நாம இங்கு பார்த்தோம். கண்ணியத்துக்குரிய இந்த ஹதீஸு இரண்டாவது ஹதீஸு திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸு பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது. ஆக இந்த ஹதீஸின் அடிப்படையில் நாம இதை ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் பொதுவான சட்டங்களை நாம் பார்க்கும் பொழுது நமக்கு மற்ற கடமைகள் மற்றும் மற்ற சட்டங்கள் இஸ்லாமிய சட்டங்களை நாம் அறிந்து கொண்டோம் என்றால் இந்த சொல்லப்பட்ட அனைத்து இடமும் ஒன்று அசுத்தமான ஒரு இடமாக இருக்கும், அல்லது கபருடைய அடக்கம் செய்யக்கூடிய இடமாக இருக்கும், அங்கு தொழக்கூடிய கூடாது. இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இருக்கும். ஆக இந்த இடத்தை பொதுவாக நாம் பார்க்கும் பொழுது இந்த அனைத்து இடத்திலும் மற்ற ஹதீசுகள் நமக்கு வலியுறுத்துகின்றது, இங்கெல்லாம் நாம் தொழக்கூடாது. ஏனென்றால் நாம் தொழும் பொழுது நம்முடைய இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனைகள் நாம் பார்த்தோம். அதே போல தொழுகும் பொழுது எந்த ஒரு கபரும் அல்லது எந்த ஒரு சிலையும் இருக்கக்கூடாது முன்னால் என்று நாம் பார்த்தோம். ஆக ஒவ்வொன்றாக நாம இதை பார்க்கலாம். முதல் விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் வருகின்ற அல் அல் மஸ்பலா, குப்பை கிடங்கு. குப்பை போடக்கூடிய இடம் நஜீஸாக இருக்கும், அசுத்தமாக இருக்கும். அங்கு அந்த இடத்தில் தொழுவது என்பது தடை செய்யப்பட்டது. ஏன்? ஏனென்றால் அங்கு நஜீஸ் போடப்படும், அசுத்தம் போடப்படும். அந்த இடத்தில் தொழுவது என்பது அனுமதிக்கப்பட்ட தடை செய்யப்பட்டது. ஏனென்றால் தொழக்கூடிய இடம் என்பது சுத்தமாக இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். இரண்டாவது ஒல் மஜ்ஸரா, பிராணிகள் அறுக்கும் இடம். பிராணிகள் அறுக்கும் இடம் என்பது அங்கு அறுக்கக்கூடிய இடம், குறிப்பாக நம்ம ஸ்லாட்டர் ஹவுஸ் என்று கூறுகின்றோம். அறுக்கக்கூடிய இடத்தில் ரத்தம் இருக்கும், ரத்தம் ஓட்டம் இருக்கும், கழிவுகள் அங்கு எடுக்கப்படும். இப்படிப்பட்ட நிலையில் அங்கு தொழுவதும் அதுவும் ஒரு நஜீஸாக இருக்கும். ரத்தம் என்பது நஜீஸான ஒரு விஷயம். ஆக அந்த இடத்தில் தொழுவதும் தடை செய்யப்பட்டது. ஆம், ஸ்லாட்டர் ஹவுஸில் இருக்கும் பொழுது அந்த ஸ்லாட்டர் ஹவுஸில் ஒரு இடம் அந்த அறுப்பதற்காக பயன்படுத்துவதில்லை. சாதாரணமாக இருக்கு, ஒரு ரூம்ல ஒரு ரூமாக இருக்கு என்றால் அங்கு நாம் அதை அங்கு தொழுது கொள்ளலாம். என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்ததே இதற்காக தான். ரத்தம் இருக்கும், கழிவுகள் இருக்கும், அந்த மாதிரி இடத்துல இருந்து தொழுவதை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். அப்படி இல்லை, சுத்தமாக இருக்கின்றது, தனியான ஒரு அறை இருக்கின்றது என்றால் அந்த இடத்தில் நாம் தொழுது கொள்ளலாம். மூன்றாவது விஷயம் அல் மக்பரா, அடக்கத்தலம். அடக்கத்தலத்தை தொழுகையின் நிறைவேற்றக்கூடாது, தடை செய்யப்பட்ட எதற்காக என்றால் ஷிர்க் அல்லது இணை வைக்கக்கூடிய விஷயம் ஏற்பட்டு விடக்கூடாது. ஏனென்றால் ஒரு மனிதன் கபருக்கு முன்னால் தொழ ஆரம்பித்தான் என்றால் அவன் அதற்கு சஜிதா செய்வதும் ருக்கு செய்யக்கூடிய விஷயம் இருக்கும். ஆக ருக்கு மற்றும் சஜிதா என்பதை அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் செய்வதாக இருக்கின்றது. ஆகையால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு அடக்க அடக்கத்தலம் கபரஸ்தானில் தொழுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். எதுவரை என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் மதீனாவுக்கு வந்த பிறகு மஸ்ஜிதை கட்ட விரும்பும் பொழுது அந்த இடத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்தில் இறை நிராகரிப்பவருடைய கபர்கள் அடக்கம் செய்யப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலில் அந்த சடல அந்த கபரையை தோண்டி இருக்கக்கூடிய எலும்புகள் மற்றும் விஷயங்களை எடுத்து மற்ற இடத்தில் மாற்றிவிட்டு தான் மஸ்ஜிதை கட்டினார்கள். ஆக முதல் விஷயம் இங்கு நபி ஸல்லல்லாஹு, ஏனென்றால் அந்த இடம் அடக்கத்தலமாக இருந்தது, அதை முழுமையாக அகற்றப்பட்டது. பிறகு சுத்தமாக்கப்பட்ட பிறகுதான் அங்கு மஸ்ஜித் நபி கட்டப்பட்டது. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கஸ்தலம் மற்றும் கபரஸ்தானில் தொழுகை நிறைவேற்றுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இங்கு ஷிர்க் மற்றும் இணை வைக்கக்கூடிய விஷயம் ஏற்படும். அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடு கபர்களுக்கு செய்யப்படும். இப்படி இருக்கும் பொழுது கணித்துக்குரிய இங்கு ஒரு விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இப்படி ஒரு கபரஸ்தானிலே நீங்கள் தொழுகாதீங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கின்றார்கள் என்றால், சிலர் அறியா என்ன செய்யறாங்க, தர்காவுக்கு சென்று நான் அங்க தொழுகிறேன், தர்காவுக்கு போயிட்டு நான் அல்லாஹ்வுக்காக தான் தொழுகிறேன், தர்காவுக்கு போயிட்டு அல்லாஹ்வுக்காக தான் நான் சஜ்தா செய்யறேன், ருக்கு செய்யறேன் என்று சொல்லும் பொழுது ஆகுமா? கிடையாது. இப்போ கபரஸ்தான் நம்ம அடக்கம் செய்ய கட அடக்கத்தலத்திலே இங்கு அனுமதி கிடையாது என்றால், இங்கு தனிப்பட்ட ஒரு கபர் இருக்கின்றது, அந்த இடத்தில் ஷிர்க் மற்றும் இணை வைத்தல் நடக்குகின்றது என்றால் அங்கு சென்று நான் குர்ஆனை ஓதுறேன், அங்கு சென்று நான் தொழுகிறேன் அல்லாஹ்வுக்காக என்றால் கிடையாது, அது தடை செய்யப்பட்டது. ஆம், கபரஸ்தானில் குறிப்பாக கபரஸ்தானில் ஜனாசாவுடைய தொழுகை என்பது நிறைவேற்ற முடியும். ஏனென்றால் ஜனாசா தொழுகையில ருக்குவும் கிடையாது, சுஜூதும் கிடையாது. ஜனாசா தொழுகை என்பதே ஒரு பிரார்த்தனை, அது தொழுகை என்பதே ஒரு பிரார்த்தனை, இறந்தோருக்கு பிரார்த்திக்கக்கூடிய அந்த பிரார்த்தனையாக இருக்கின்றது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பெண் இறந்த பிறகு, சரி இவளுடைய இறந்த செய்தி எதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சொல்லணும், அவ்வளவு பெரிய ஒரு இம்பார்ட்டன்டான இம்பார்ட்டன்டான விஷயம் கிடையாது, இவள் ஒரு வேலைக்காரி என்று நினைத்து சஹாபாக்கள் என்ன செய்தார்கள், தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அடக்கம் செய்துவிட்டு வந்து விட்டார்கள். காலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கு அந்த பெண் குப்பையை பெருக்கக்கூடியவர், இந்த சுத்தப்படுத்த பள்ளியை சுத்தப்படுத்தக்கூடியவர் எங்கே என்று கேட்கும் பொழுது சஹாபாக்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேற்று இரவு அவ வஃபாத் ஆயிட்டா, நாம அவருக்கு தொழுகை நிறைவேற்றி தஃபன் செய்து விட்டோம், என அடக்கம் செய்து விட்டோம் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நீங்கள் அந்த பெண்ணை நீங்கள் மிகவும் ஒரு குறைவாக எடை போட்டு விட்டீர்கள் என்று எனக்கு அந்த இடத்தை காட்டுங்கள், கபரை காட்டுங்கள் என்று சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு தொழுகையை நிறைவேற்றினார்கள்.
அப்போ கபரஸ்தான் மற்றும் அடக்கத்தலத்தில் நாம தொழுகை நிறைவேற்ற முடியல, ஊர்ல இருந்து வரோம், தாமதம் ஆயிடுச்சு, அல்லது நம்ம வரக்கூடிய அங்க யாரோ நம்முடைய உறவினர்கள் இறந்து விட்டார்கள், அவனுடைய ஜனாசாவில் கலந்து கொள்ள முடியல, அவர்களுக்காக நாம தொழுக முடியவில்லை என்றால் நாம் எப்பொழுது வந்தாலும் விரும்பினால் அந்த இடத்தில் நின்று நாம ஜனாசாவுடைய தொழுகையை தொழுது கொள்ளலாம். ஏனென்றால் பத்ருடைய உஹதுடைய போர் போரில் வஃபாத்தானவர்கள், ஷஹீதானவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டு வருடத்திற்கு பிறகு அங்கு தொழுதார்கள். ஜனா போர்க்களத்தில் ஷஹீதானவர்களுக்கு தொழுகை என்பது கிடையாது. ஆனால் அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக துவா செய்த வண்ணமாக தொழுகையை செய்தார்கள். அந்த அடிப்படையில் உலமாக்கள் சொல்வது, ஒருவருக்கு ஜனாசா தொழுகை விடுபட்டதென்றால் அவர் மிகவும் உற்ற நெருக்கமான ஒரு உறவு இருக்கின்றால் அவர் கபரஸ்தானுக்கு சென்று எங்கு அடக்கம் செய்யப்பட்டதோ அங்கு நின்று தொழுகையை, ஜனாதா தொழுகையை அவர் தொழுது கொள்ளலாம் என்று அனுமதிக்கின்றார்கள். ஆக இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கத்தல கபரஸ்தானில் தொழக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். அதே போல நான்காவது விஷயம் பொது வழி. பொது வழியில் நாம தொழக்கூடாது. வீதியில் நம்ம மக்களுக்கு சிரமம் ஏற்படும், மக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவதற்குரிய இந்த மார்க்கம் நமக்கு கற்றுத்தரவில்லை. ஆக பொது வழியில் நாம தொழக்கூடாது. ஆம், ஒரு வழி இருக்கின்றது, அங்கு மக்களுடைய நடமாட்டம் கிடையாது, மக்களுக்கு எந்த ஒரு சிரமம் இல்லை என்றால் அங்கு உலமாக்கள் அனுமதிக்கின்றார்கள். ஐந்தாவது விஷயம் ஹம்மாம், குளியறை குளியல் அறை. குளியல் அறையில் பொதுவாக ஹதீசுகளில் நாம் பார்க்கும் பொழுது அங்கு மஅவ ஷயாத்தீன், ஷைத்தான்கள் இருக்கக்கூடிய இருப்பிடமாக இருக்கின்றது. அந்த இடத்தில் தொழுவதை நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்று இந்த தொழக்கூடிய ஷைத்தான் இருக்கக்கூடிய இடத்தை தொழாதீங்கள் என்ற விஷயங்கள் வந்திருக்கின்றது. ஆக அங்கேயும் நாம் தொழக்கூடாது. அதே போல வல் மஆத்தினில் இபில், ஒட்டகத்தை கட்டக்கூடிய இடம். ஒட்டகத்தை கட்டக்கூடிய இடத்திலும் நாம் தொழுகையை தொழக்கூடாது. எதற்காக என்றால் ஒட்டகம் கட்டக்கூடிய இடத்தில் நாம் தொழுதோம் என்றால் ஒட்டகம் எப்பொழுது என்றாலும் மதம் பிடித்து ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆகையால் தான் உலமாக்கள் ஒட்டகம் கட்டக்கூடிய இடத்தில் நாம் தொழுவது என்று தடுத்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கின்றார்கள். ஆனால் மபாரிசில் கனம் மற்றும் பக்கார், ஆடு ஆட்டை கட்டக்கூடிய இடமும் மாடுகளை கட்டு கட்டக்கூடிய இடத்தை நாம தொழுவது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதித்திருக்கின்றார்கள். ஏனென்றால் அந்த நிலை ஏற்படாது என்று. கடைசியாக காபாவுடைய கூரை மேல் தொழுவது என்பது இங்கு இந்த ஹதீஸ் சொல்லப்பட்டது. நான் முன்கூட்டியே கூறினேன், இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது. இந்த விஷயத்தில் உலமாக்கள் ஷேக் பின் பாஸ் ரஹிமஹுல்லாஹ் மற்றும் ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உத்தைமீன் ரஹிமஹுல்லாஹ் மற்ற பல அறிஞர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, காபா உள்ளே தொழுதாலும் சரி, காபாவுக்கு மேல் தொழுதாலும் சரி, அது இரண்டும் சமமானது, அனுமதிக்கப்பட்டது, தொழுது கொள்ளலாம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா கைப்பற்ற பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே சிலைகளை சுத்தப்படுத்திய பிறகு இரண்டு ரக்காத்து தொழுதார்கள். ஆக உள்ளே காபாவுக்கு உள்ளே தொழுவதும் மேலே தொழுவதும் இரண்டும் சமமானதாக இருக்கின்றது. அதற்கு பிறகு ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர் கூறுகின்றார்கள், நமக்கு திசை என்பதே, கிப்லா என்பதே காபாவில் காபா எங்கிருக்கின்றது அந்த பக்கம்தான், அது நம்முடைய பூமியிலிருந்து வானம் வரை இருக்கக்கூடிய அளவாக இருக்கின்றது. ஆகையால் தான் நாம் பிளைட்டில் செல்லும் பொழுது சில நேரத்தில் காபாவுக்கு மேலே செல்லக்கூடிய நிலைமை ஏற்படும் பொழுது அங்கு தொழுகை என்பது அனுமதிக்கப்பட்டது, நாம தொழுது கொள்ளலாம். ஆக காபாவுக்கு கூரை மேல், காபாவின் கூரை மேல் தொழுவதும் அதற்கு உள்ளே தொழுவதும் அனுமதிக்கப்பட்டது. நஃபீலான தொழுகையாக இருக்கட்டும், ஃபரதான தொழுகையாக இருக்கட்டும். ஆனால் இப்பொழுது அது சாத்தியம் கிடையாது. மேலே கூரை மேலே ஏறி தொழுவது என்பது இப்பொழுது சாத்தியம் கிடையாது. அதே போல காபாவுக்கு உள்ளே தொழுவது என்பது யாருக்கும் எல்லாருக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைப்பதும் இல்லை. ஆக இந்த விஷயத்தை ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் தெளிவாக கூறினார். கடைசியாக லா துஸல்லு இலல் குபூர், கபர் கபரை நோக்கி, கபரை கிப்லாவை கப் கிப்லாவின் பக்கம் கபர் இருக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் தொழாதீர்கள் என்று மூன்றாவது ஹதீஸில் சொல்லப்பட்டது. இந்த ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். அப்போ நம் தொழக்கூடிய இடத்தில் கபர் முன்னே முன்னே கிப்லாவின் முன்னோக்கி இருக்கக்கூடிய எந்த ஒரு இடத்திலும் நாம தொழக்கூடாது. பள்ளிவாசல் சில இடத்தில் பள்ளிவாசல்கள் கபரஸ்தானுடைய கபரஸ்தானும் அங்கு பக்கத்தில் இருக்கும். சில நேரத்தில் கிப்லாவை முன்னோக்கி இருக்கும், சில நேரத்தில் வலது வலது பக்கமோ அல்லது இடது பக்கமோ. இப்படிப்பட்ட பள்ளிவாசலில் தொழுவது என்பது பார்க்கும் பொழுது ஷேக் உசைமீன் மற்ற பல அறிஞர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, மஸ்ஜிதிற்கும் கபரஸ்தானுக்கும் ஒரு செவுரு இருக்குமேயானால் அந்த இடத்தில் தொழக்கூடிய அந்த அந்த பள்ளிவாசலை நாம் தொழுது கொள்ளலாம். இல்லை அந்த பள்ளிவாசலுக்கும் மஸ்ஜித் மஸ்ஜிதிற்கும் கபரஸ்தானுக்கும் ஒரு செவுரு இல்லை, அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்தில் கிபிலாவை முன்னிற்கும் அந்த இடத்தில் நாம தொழக்கூடாது என்று உலமாக்கள் கூறுகின்றனர். ஏனென்றால் இதனால குறிப்பாக இணை வைக்கக்கூடிய விஷயம் ஏற்படும், அல்லாஹ்வுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய வணக்க வழிபாட்டை மற்றவர் செய்யக்கூடிய நிலைமை ஏற்படும் என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். வலா தஜ்லிசு அலைஹா, அதே போல அடக்கத்தலத்தில் நீங்கள் மேலே உட்காராதீர்கள். கபரை நாம அடக்கம் செய்த பிறகு அதற்கு மேல் உட்காருவதும் அதன் மேல் நிற்பதும் அதை நாம நெறித்து செல்வதும் என்பது இது தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. ஏனென்றால் எப்படி ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுக்கு கண்ணியம் நாம் கொடுக்கின்றோமோ, கண்ணியத்தை கொடுக்கின்றோமோ, அவர் இறந்த பிறகும் அந்த கண்ணியம் அவருக்கு நாம் கொடுக்க வேண்டும். ஆகையால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு மனிதன் ஒரு இறந்த பிறகு அந்த மனிதனுடைய எலும்புகளை உடைப்பது என்பது ககஸ்ரில் அஸ்மில் ஹை, உயிருடன் இருக்கக்கூடிய மனிதனுடைய எலும்பை உடைப்பது போல. சில நேரத்தில் என்ன ஆகும், இறந்த பிறகு அந்த சீக்கிரமாக அவருடைய உடலை நாம சரிப்படுத்தவில்லை என்றால், செம்மைப்படுத்தவில்லை என்றால் எப்படி இருந்ததோ அது அதே நிலைமையில் இருக்கும். அது நாம் பார்க்கும். அந்த நேரத்தில் என்ன செய்வாங்க, கஃன் நாம போர்வை நாம அதுக்குள்ளே வர வேண்டும் என்று சிலர் என்ன செய்வார்கள், கையை எல்லாம் உடைத்து, இப்ப இறந்துட்டாங்களே இப்ப என்னன்னு சொல்லிட்டு கையை உடைப்பது, முட்டியை வந்து அமுப்பது, இப்படியெல்லாம் செய்யக்கூடியவர்கள். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடுத்து, ஏனென்றால் எப்படி ஒரு மனிதன் உயிருடன் இருக்கும் பொழுது கண்ணியப்படுத்தப்பட்டானோ அதே போல இறந்த பிறகும் அவனுக்கு கண்ணிய கண்ணியமான முறையில் நாம அடக்கம் செய்ய வேண்டும். ஆகையால் தான் கபரு மேல் உட்காருவதும் அல்லது நிற்பதும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கின்றார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸ் மூன்று ஹதீஸ்கள் நாம் பார்த்த விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை எங்கெங்கு தொழுகலாம், எந்தெந்த இடத்தில் தொழக்கூடாது என்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். குறிப்பாக இங்கு கபரை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நாம் பார்க்கின்றோம். சில பள்ளி வாசலில் எந்த ஒரு திரையும் இல்லாமல் அப்படியே ஒரு தொழுகை நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக அப்படிப்பட்ட இடத்தில் நாம தொழுவதை கொண்டு நாம தடுத்துக் கொள்ள வேண்டும். ஆம், செவுரு இருக்கின்றது என்றால் உலமாக்கள் அதை அங்கீகரிக்கின்றார்கள். ஷேக் உதைமீன் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய அரிய தன்னுடைய விளக்குரையில் கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் உணர்ந்து இதை அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.